வேற லெவலில் மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஆதிக்கிட்ட எல்லாத்தையும் வந்து சொல்லிட்டாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம பாரதியும் ஆதியும் லிஃப்ட்டில் வந்து இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நின்றுது. அவங்க ரெண்டு பேரும் வந்து பேசிக்கிட்டே இருக்கிறப்ப பாரதி கவலைப்படாதீங்க, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஆன் ஆகிடும் அப்படின்னு சொல்கிறப்ப நீங்கள் கொஞ்சம் வித்தியாசமாக வந்து ஃபீல் பண்ணுறீங்களே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது, ஆமாம் எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியாக தான் இருக்குது, விடுங்க பாரதி, இதுக்கெல்லாம் போய் கவலைப்பட்டா என்னத்துக்கு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நான் தான் பக்கத்தில் இருக்கேனே, நீங்கள் தானே என் பக்கத்தில் வந்து இருக்கணும், நான் தானே உங்கள் தோளில் வந்து சாஞ்சி இருக்கணுங்கிற மாதிரி பாரதி வந்து அப்படியே கனவு இல்லை அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க, இப்படியெல்லாம் நீங்கள் பேச மாட்டீங்களே, எதுக்காக இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்கீங்க, நீங்கள் என்னோடவர், அப்படி இருக்கும்போது நான் இத்தனை நாளாக உங்ககிட்ட எதுவும் சொல்லாமல் இருந்ததெல்லாம் என் மேலே இருக்கிற தப்பு தான், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக ஆதி வந்து பாயிண்ட் வந்து பிடிச்சிட்டாங்க. அப்போனா என்னை பற்றி இருக்கிற விஷயம் எல்லாமே தெரிஞ்சிருக்கு. சுதாகருக்கு, மீனாக்கு, நம்ம மித்ரா கூட எனக்கு தெரியாத விஷயத்தை எதுவும் என்கிட்ட சொன்னதா இல்லை. நீங்கள் என்னென்னமோ சொல்லியிருக்கீங்க. ஆல்ரெடி நம்ம ஒரு கல்யாண ஃபோட்டோவில் ஒத்துமையாக வந்து பக்கத்து பக்கத்தில் நின்றுருக்கோம். அப்போயே நீங்கள் என்னை பற்றி இருக்கிற விஷயம்லாம் தெரியும்னு நான் நினச்சேன். ஆனால் நீங்கள் எதுவும் சொல்லலைங்கிறதுனால சரி அன்றைக்கி தான் நம்ம மீட் பண்ணோங்கிற மாதிரி நீங்கள் கூட சொன்னீங்க. அதனால தான் நான் எதுவுமே கேட்காம விட்டுட்டேன். சொல்லுங்கள் பாரதி, நீங்கள் யார், என்னை பற்றி ஏதாவது தெரியுமா? இப்போ என்ன என்னென்னமோ சொல்கிறீங்க, நான் என்னமோ உங்களோட ஹஸ்பண்ட் மாதிரி சொல்கிறீங்களேன்னு நம்ம ஆதியும் வந்து டேரெக்டாக வந்து கேட்குறாங்க. சொன்னாலும் சொல்லாட்டாலும் அதுதான் உண்மை. நம்ம ரெண்டு பேரும் தான் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், நம்ம பசங்க தான் தமிழும் குட்டி ஆதியும் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சொல்கிறீங்க பாரதி, நீங்கள் சொல்கிறது எதையுமே என்னால் நம்ப முடியல. ஆனால் இதை நீங்கள் முன்கூட்டியே வந்து சொல்லியிருக்கலாமே. இல்லை ஆதி, நான் சொன்னால் நீங்கள் பாட்டமாகறீங்க, நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்த வந்து தேடிக்கிட்டே இருக்கீங்கன்னு சொன்னீங்களே, அது நம்ம குடும்பத்தை தான். நம்ம ரெண்டு பேரும் தான் காதலிச்சோம், நான் தான் அந்த பொண்ணே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல எல்லா உண்மையும் வந்து படிப்படியாக வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இதை கேட்ட உடனே ஆதிக்கே சுத்தமாக வந்து ஒன்றும் புரியல. நான் உங்களை தான் இத்தனை நாளாக தேடிக்கிட்டு இருந்தேனா, என் குடும்பத்தை பக்கத்தில் வச்சுக்கிட்டே நான் மித்ராவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னப்போ உங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும், ஏன் இப்படியெல்லாம் வந்து பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் என்ன பண்ணணும் ஆதி, என் குடும்ப சூழ்நிலை அது மாதிரி, அது மட்டும் இல்லாமல் சாரதா அம்மாவுக்கு போனாங்களே அது எல்லாத்துக்கும் நான் தான் காரணம் நீங்கள் தப்பாக நினச்சிக்கிட்டு ஒரு முடிவு வந்து எடுத்தீங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில் நான் என்ன ஆதி பண்ணணும், உங்களை தேடு தேடுன்னு தேடினேன், அப்பன்னு பார்த்து நீங்கள் எல்லா விஷயத்தையும் மறந்துட்டீங்கிற விஷயத்தையும் சொன்னாங்க. உங்ககிட்ட எதையும் ஞாபகப்படுத்தக்கூடாதுங்கிற மாதிரி கூட சொன்னாங்க. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் நிஷா உங்ககிட்ட வந்து மறைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது, எனக்கு தெரியலம்மா, நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மையாக தான் இருக்கும், நீங்கள் என்னோட மனைவிங்கிற விஷயம்லாம் எனக்கு தெரிஞ்சிருச்சு, எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது, இதை நான் ஏன் இத்தனை நாளாக வந்து உணரவே இல்லைன்னு தெரியவே இல்லை. நீங்கள் உங்ககிட்ட இருக்கிற அந்த சாவி இருக்குல்ல, அதை எடுத்துக்கங்க, அது ஒரு பெட்டியை வந்து திறக்கும், அந்த பெட்டியை திறந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு உங்களுக்கு எல்லாமே புரிய வருங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
அந்த டைரி ஒன்று இருக்குது, அதை நான் உங்களுக்கு எடுத்துக்கரு கொடுக்குறேங்கிற மாதிரி நம்ம பாரதி வந்து சொன்னோன்னே, ஏன் டைரி தான் எனக்கு முன்னாடியே நின்று பேசிகிட்டு இருக்காங்களே, என் மனசில் இருக்கிறது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு நான் எதுக்கு அந்த சாவியை வச்சு அந்த டைரியை எடுத்து படித்து இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுமா? நீங்கள் தான் என்னோட அன்பு பாசம் நேசம்னு எனக்கு இத்தனை நாளாக தெரியாமல் போயிடுச்சு, என்னை மன்னிச்சிருங்க பாரதிங்கிற மாதிரி சொல்லிட்டு பாரதியை வந்து கட்டிப்பிடிக்கிறாங்க. அந்த இடத்துல மித்ராக்கு என்ன பண்ண எது பண்ணணும்னு சுத்தமாக தெரியல. ஏன் எனக்கு இப்படியெல்லாம் வந்து நடக்கணும், நான் இங்கேயே இருந்துட்டேன்னா அப்புறம் எப்படி நான் அங்கே போவேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க மித்ரா. எப்படியோ பாரதி கூடிய சீக்கிரம் அவள் புருஷங்கிட்ட எல்லாத்தையும் சொல்லணுங்கிற மாதிரி தான் ஆசைப்பட்டுட்டு இருக்கோம். சொல்லுவாளா இல்லையான்னு தெரியல, இல்லாட்டி நம்ம ஏதாவது பர்ஃபார்ம் பண்ணிக்கலாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம லட்சுமி அம்மாவும் பாட்டியும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து யதார்த்தமாக எல்லா விஷயத்தையும் தெரிஞ்ச உடனே ஆதி மாட்டுக்கும் கொஞ்சம் வந்து கேஷுவலாக வந்து உட்காந்துட்டாங்க. உட்காந்துட்டு அப்படியே தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஆதி ஆதி இதுக்கு தான் நான் எதையும் சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லும்போது தண்ணியை வந்து தெளிக்கிறாங்க. ஆதி வந்து கியூட்டாக அழகாக வந்து நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னு சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து என்ன ஆச்சு என்ன ஆச்சுங்கிற மாதிரி கத்துறாங்க. இங்கே யாராவது இருக்கீங்களா? நாங்கள் ரெண்டு பேரும் இங்கே இருக்கோம், தயவு செஞ்சு ஏதாவது பண்ணி எங்கள் ரெண்டு பேரையும் இந்த ரூமை விட்டு வெளியே கொண்டு வாங்கங்கிற மாதிரி கத்துறாங்க நம்ம பாரதி. பாரதி பாரதி போதும் பாரதி, ரொம்ப காது கிட்டக்கு வந்து கத்தாதீங்க அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, நீங்கள் நடிச்சீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் நான் நடித்தேன், என்ன நினச்சிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கன்னத்திலேயே பலார் பலார்னு அடிக்கிறாங்க. இந்த உரிமையெல்லாம் இத்தனை நாளாக எங்கே போச்சு? என் கிட்டலாம் உதையெல்லாம் நீங்கள் வாங்கியிருக்கீங்க தெரியுமா? ஆமாம் ஆமாம், பொண்டாட்டி கிட்ட வந்து அடி வாங்காதவன் இங்கே யாரும் இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல காமெடியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல லிஃப்ட்டு வந்து திறக்கிறாங்க. திறந்து முடிச்ச உடனே அவங்க மட்டும் கேஷுவலாக வந்து வரப்ப ரெண்டு பேரும் வந்து கட்டி பிடிச்சிட்டு இருக்காங்க. இதை வந்து பார்த்துட்றாங்க. அந்த இடத்துல இதை பார்த்த உடனே என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது, பாட்டி இந்த விஷயத்தை நீங்களும் வந்து சொல்லாமல் விட்டுட்டீங்களே அப்படின்னு சொல்லும்போது, என்ன சொல்லாமல் விட்டுட்டோம்? ஆமாம், என்னோட பசங்க தான் தமிழ் குட்டியாதின்னு தெரியாமல் போயிடுச்சு, இப்போ தான் சொன்னாங்க. இதைத்தான் நாங்களும் ஆரம்பத்துலேருந்து சொல்லு சொல்லணும். அந்த மித்ராக்கு எல்லாமே தெரியும் மாப்பிள்ள, அவள் தான் ஓவராக வந்து பண்ணிக்கிட்டு இருக்கா, இது மாதிரி தெரிஞ்சுதான் ஏகப்பட்ட விளையாட்டெல்லாம் வந்து விளையாண்டுக்கிட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாமல் அவள் செஞ்ச சதியெல்லாம் சொல்லிட வேண்டியதானே. என்னது மித்ரா என்ன சதி செஞ்சா? உங்ககிட்ட எல்லா உண்மையும் மறைச்சது, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆனங்கிற உண்மையும் மறைச்சி பாரதி தான் பொண்டாட்டின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவன் என்னென்னலாம் வந்து குடைச்சல் கொடுத்தான்னு உங்களுக்கெல்லாம் தெரியாது. இதனால தான் ஈசிஆரில் ஒரு பங்களா வாங்கி கொடுத்து அந்த பங்களாவில் தங்கும்போது ஏகப்பட்ட பிரச்சனையெல்லாம் வந்துச்சு. இதெல்லாம் யார் மூலியமாக வந்துச்சுன்னு நினைக்கிறீங்க? முழுக்க முழுக்க இதுக்கு பின்னாடி இருக்கிற காரணம் வேற யாரும் கிடையாது, மித்ரா தான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்கிறாங்க.
ஒரு பக்கம் என் குடும்பத்தை நான் கண்டுபிடிச்சிட்டேன்னு நினச்சி சந்தோஷப்படுவேனா, இல்லை ஒரு சதிகாரிக்கிட்ட நான் மாட்டிக்க இருந்ததை நினச்சி வருத்தப்படுவேனா? முடிவு என்னன்னு என் கையில் வந்து இருக்குது. நம்ம ஆதி வந்து கோவப்படுறாங்க. பாரதி அதெல்லாம் ஒன்று வேணாம், நம்ம ஒன்று நம்ம வாழ்க்கை ஒன்றுன்னு போயிடலாம். அப்படி எப்படி போக முடியும்? நான் அப்படியெல்லாம் எதையும் விட்டுட்டு போகிற மாதிரிலாம் இல்லை. மித்ரா யாருன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. அவள் இத்தனை நாளாக செஞ்ச சதியெல்லாம் எனக்கு தெரியாமல் இருந்துச்சு, நீங்கள் தெரிய வச்சிட்டீங்க. அது மட்டும் இல்லை மாப்பிள்ளன்னு சொல்லி அந்த இடத்துல பாட்டியும் நம்ம லட்சுமி அம்மாவும் அடுத்தடுத்தது விஷயத்தை எல்லாத்தையும் வந்து போட்டு உடைக்கிறாங்க. அவள் செஞ்ச சதியெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுவீங்கன்னு சொல்லி எல்லாத்தையும் வந்து சொல்கிறாங்க.